வாங்க ஃப்ரெண்ட்ஸ், vendakkai poriyal இன்றைக்கி என் எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கடாய் காஞ்சதும் அதில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் வெண்டைக்காய் இந்த கொஞ்சம் பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. ரொம்ப பொடியாக இல்லை, ஓரளவுக்கு நறுக்கி வச்சுக்கோங்க. வெண்டைக்காய் கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு மூணு வாட்டி நாலு வாட்டி வதக்கிட்டு வதக்கின வெண்டைக்காயில் தேவையான சால்ட் உப்பு போட்டுக்கோங்க. சால்ட் உப்பும் மஞ்சள் தூளும் ஃபஸ்ட்டே போட்டுடுங்க. இதில் நம்ம தண்ணிலாம் எதுவுமே ஊற்ற மாட்டோம் இந்த வெண்டை வெண்டைக்காய் பொரியலுக்கு. மஞ்சள் தூளும் சால்ட்டும் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு மூடி வைங்க. சிம்மில் வச்சே செய்யுங்க. ரெண்டு நிமிஷம் கழித்து திரும்ப ஓப்பன் பண்ணி வதக்கி விட்டுட்டு கொஞ்சம் வதங்கின மாதிரி இருக்கும். இந்த டைமில் உங்களுக்கு ஒட்டாது, வெண்டைக்காய் நல்லா ஒட்டாமே இருக்கும். இப்போ வந்து கொஞ்சமாக ஒரு கால் கிலோ வெண்டைக்காய்க்கு ஒரு ஹாஃப் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போட்டு அதையும் நல்லா போட்டு வதக்கிட்டு ஒரு டூ மினிட்ஸ் மூடிட்டு சிம்மில் வச்சு மூடிட்டு திறந்து பார்த்திங்கன்னா vendakkai poriyal ரெடி ஆகிட்டு இருக்கும். அவ்வளோதான், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே அந்த க vendakkai poriyal கடாயில் இந்த சாதம் போட்டு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். Enjoy friends, thank you. Subscribe my channel. Thank you.